ஏ காய்ஸ், இன்னைக்கு என்ன பண்ணி இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம மீன் பிடிக்க போகிறோம். காலையிலே கிளம்பிட்டோம், மூஞ்ச கூட கழுவாம. வாங்க, மீன் பிடிக்கிறதுக்கான வாளியை எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ வந்து இதுதான் வந்து வீடு டேம். இது உள்ள தான் ஒரு குட்டையில இருக்கு. அந்த குட்டையில தான் நம்ம மீன் பிடிக்க போகிறோம். வாங்க, இன்னைக்கு எவ்வளோ மீன் பிடிக்க போறேன்னு தெரியல, பார்ப்போம். காய்ஸ், இன்னைக்கு அதான் வீடியோவே. உள்ள மக்களே பாருங்க, இது ஃபுல்லாக டேம் தான். மழை பெஞ்சா ஃபுல்லாக தண்ணி ரம்பிடும். இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு தண்ணி ரம்பி தண்ணிலாம் இப்போ குறைஞ்சிச்சு. ஆனால் உள்ள ரவ குட்டை குட்டையாக இருக்குது. அந்த குட்டை குட்டையில செம்ம மீன் இது காய்ஸ். இப்போ தான் நம்ம பிடிக்க போகிறோம். வாங்க போகலாம். அந்த பள்ளம் ஏறி வந்து மூச்சு வாங்குது காய்ஸ். கண்டென்ட் எதுவும் கிடைக்கல, அதனால நம்ம டெய்லி லைஃப் என்னென்ன பண்ணுறோமோ அதை போட வேண்டியதான். இது பார்த்தாலே தெரியும், காடு தான், ஃபாரஸ்ட்டு. அப்படியே உள்ளே போக வேண்டியதான். சேக்காம இருக்கு. போதும் காய்ஸ். நம்ம ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள தான் போக போறோம். போயிட்டு ஒரு சின்ன குட்டியில மீன் பிடிக்க போறோம். அது எல்லாருமே சொல்லிட்டா. சரி வாங்க போலாம். காய்ஸ், இங்க தான் மீன் பிடிக்கிறோம். பாத்தீங்கன்னா இங்க மீன் பிடிக்க போறது இல்ல, ஏன்னா தண்ணி அதிகமா இருக்கு. இது குறையறதுக்கு இன்னும் ஒரு மாசம் கிட்ட ஆகும். அதனால வேற இடத்துல ஒண்ணு இருக்கு, அந்த இடத்துல தான் போக போறோம். வாங்க. காய்ஸ் பாருங்க, ஏதோ குட்டையெல்லாம் வச்சு. காய்ஸ், காய்ஸ், இங்க வாங்கலாம், இங்க வாங்கலாம், இங்க வாங்கலாம், வாங்க, வாங்க. காய்ஸ், ஒரு மீன் பிடிச்சாச்சு. பாருங்க, உயிரோட இருக்குது. கிட்ட காட்டுற, கிட்ட காட்டுற, தெரியுதா? காய்ஸ், எப்படியோ ஒரு மீன் பிடிச்சாச்சு. ஆனா நமக்கு இந்த மீன் தேவையில்லை, ஏன்னா இதை விட்டுருவோம். நம்ம பெரிய மீன்லாம் அங்க இருக்கு, அங்க போய் பிடிப்போம். போயிட்டு வா, வா. காய்ஸ், இங்க தான் மீன் இருக்கு. வாங்க, இப்ப தண்ணி இதை வந்து பைட்டாக தண்ணி இறைச்சிட்டு தான் மீன் பிடிக்கிறோம். வாங்க. ஆ வா. என்னாச்சா? என்னாச்சா? ஆ
தண்ணி அப்படி போதான்னு பார்க்குறேன்.
வா, நான் ஊத்துறேன், நீ வா. ஆ செல்ல அவன் வச்சுக்கான்.
நீ போ, நான் பாத்துக்கிறேன். வருதா? இங்க எல்லாம் தேடுறா. காய்ஸ், இங்க இருக்கிற ஃபுல்லா எல்லா தண்ணியும் இறைச்சிட்டு இன்னைக்கு ஒரு புடி தான். விராலு, ஜிலேபி தான் நிறைய மீன் இருக்கு. இன்னைக்கு எல்லாத்தையும் பிடிக்க போறோம். வாங்க, ஃபர்ஸ்ட் நம்ம இறைச்சிக்கலாம். இறைச்சிட்டு அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்றேன். ஓகேவா? இப்போ நான் அப்படியே தண்ணி கொண்டு வருதா?
இப்படிதான் இருக்குது.
விட்டுரு.
விட்டுருவா.
விட்டுறா, புடிச்சல, எல்லாம் சும்மாடா.
சும்மாதான்.
அம்மா தண்ணி இங்க வந்துக்குது. ஆ? அம்மா தண்ணி இங்க வந்துக்குது. கைஸ், அங்க இறைக்கிற தண்ணியெல்லாம் அப்படி இப்படி வருது. சிலேபி, சிலேபி. ஐயா, ஐயா. கைஸ், மீன் பிடிச்சிட்டோம். கைஸ், ரெண்டு மீன் பிடிச்சிக்கிறோம். பார்ப்போம். நிறைய மீன். காய்ஸ், தலைவர் மட்டும் அங்கே குட்டியை இறைச்சிட்டு இருக்காரு. அவருக்கு ரொம்ப பசி எடுத்துட்டு போல. அதனால நாங்கள் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு அவருக்கு ஒரே ஒரு தோசையும் அவர் மாத்திரை கேட்டாரு, மாத்திரை மட்டும் எடுத்தாந்து கொடுத்துட்டு திருப்பி கண்டினியூ பண்ணுவோம். பாதி தண்ணி இறைச்சிட்டோம். பாதி தண்ணி இறைச்ச உடனே சரியான மீன், நிறைய மீன் வந்துக்குது. திருப்பி அதை இறைச்சி நாங்கள் போயிட்டு வரதுக்குள்ளே பாதி இறைச்சிடுவாரு. அப்படியே மீனை பிடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு மீன் குழம்பு வைக்க வேண்டியதா. இன்னைக்கு ஒரு புடி. வாங்க. காய்ஸ், சாப்பிட்டாச்சு. இப்போ நம்ம தலைவருக்கு சாப்பாடு எடுத்துட்டு போகணும். அதை நிற்கிற நம்ம கேமராமேன். எத்தனை வாங்கிட்டு? காய்ஸ், நம்ம தலைவருக்கு சாப்பாடு எடுத்து வந்தாச்சு. வாங்க கொடுக்கலாம். அவர் இப்போ அந்த தண்ணி இறைச்சிட்டாரா இல்லையான்னு பார்ப்போம். வாங்க.
போல எதிரில் போயிடுறேன். இன்னும் அதில் அம்மா மீன் இருக்குது. பிடிச்சி போட்டியா?
இப்போ வீடியோ எடுக்கிறோம். ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் வச்சு விட்றோம்.
காய்ஸ், போய் வரதுக்குள்ள விரால் பெரிய பெரிய விரால்லாம் பிடிச்சி வச்சுக்கிறாரு. இந்த வரா. காய்ஸ், போய் வரதுக்குள்ள எங்களுக்கு தெரியாம பாருங்க எவ்வளோ விரால் கிட்ட காட்டுறான். தெரியுதா? பாருங்க எவ்வளோ விரால் பிடிச்சி வச்சுக்கிறாரு. இன்னைக்கு ஒரு புடி பழுக்குது அவருக்கு. இந்த பக்கெட் ஃபுல்லாக ஜிலேபி தான். நாங்கள் இவ்வளோ மீன் பிடிப்புன்னு எதுக்கு கூட பார்க்கல. ஐயோ எகிர்த்தே. ஒரு ஒரு மீனை பிடிச்சி தூக்கி தூக்கி போட்டுக்கிறாங்க. நான் இங்கே கரையில நின்று எடுத்து எடுத்து போட்டுக்கிறோம். எங்களுக்கு மீன் பிடிக்கிற வேலையே இல்லை போல. இன்னைக்கு நம்ம மீன் பிடிச்சாச்சு. வாங்க, இது ஃபுல்லாக ஒரு 10 கிலோ ஜிலேபி இருக்கும். இது ஒரு 2 கிலோ விரால் இருக்கும். பாருங்க, தெரியுதா? வாங்க ஐஸ், டைம் ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போகலாம். இப்போ அங்கே பாருங்க, அவர் தான் மாஸ்டர், அவர் காட்டுறான். ஐயா, எடு எடு. ஏய், என்ன ஜட்டியோட சுத்தின்னு கிடக்குற? ஏன்டா வரா.
இல்லை, இது எங்கேருந்து பிடிச்சிங்க?
அது ஒரு இடம். ஏய், என்னடா எங்கடா எப்படி இருக்கிறா?
நல்லா தான் இருக்கும். ரைட்டு. மைக்கோட போய்க்கிறீங்க. ஓ,
மீன்டா.
இப்பதானே போனீங்க?
நாங்கள் இப்போ இப்ப இருந்து காலைல இருந்து இருக்கிறோம்டா. காய்ஸ், பசங்களா போறானுங்க, நம்ம ஊர் பசங்க மீன் பிடிக்க. ஏ, அங்க எங்கடா போறீங்க? நாப்பழம் பறிக்க போறீங்களா? காய்ஸ், மீன் பிடிச்சாச்சு. இப்போ வீட்டில் போயிட்டு சமைச்சு சாப்பிட வேண்டியதான். அவ்வளோதான் வீடியோ. அந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய். அவ்வளோதான்.